Welcome to our channel G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல tamil cinema தன்னோட ஆரம்ப கட்டத்துல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு tamil சினிமாவை இந்தியன் சினிமா மட்டும் இல்லாம உலக சினிமாவே புகழ்ற அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் tamil சினிமாவோட படைப்பாற்றலும் உத்வேகமும் தான். அப்படிப்பட்ட tamil சினிமாவோட வளர்ச்சியை தன்னோட ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் அது எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு டைம் லைன் பீரியட் மூலமா பார்க்க போறோம். tamil சினிமாவோட எவல்யூஷன் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆரம்ப கட்டத்துல tamil சினிமால சைலண்ட் பிலிம்ஸ் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. டெக்னாலஜி எல்லாம் இல்லாத காலகட்டத்துல அமைதி படங்கள் தான் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி முதல் முதல்ல எடுக்கப்பட்ட அமைதி படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீச்சாக்குவாதம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல எடுக்கப்பட்ட படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்குமே இந்த மாதிரி அமைதி படங்கள் தான் tamil சினிமால எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அமைதி படங்கள் எடுக்கிற காலகட்டத்துக்கு அப்புறமா தான் tamil சினிமாவோட கோல்டன் எரா ஆரம்பிச்சது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல தான் டெக்னாலஜி உள்ள வந்து tamil சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போச்சு. இந்த டைம்ல தான் லெஜெண்டரி டைரக்டர்ஸா இருக்கக்கூடிய S S Vasan, A V Meiyappan, K Subramaniam போன்ற இயக்குநர்கள் அவங்களோட கதைகள் மூலமா tamil சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாங்க. அடுத்ததான் வந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். சினிமா வந்து வாழ்க்கையை பிரதிபலிக்கிற கண்ணாடியை மாறின காலகட்டம். இந்த காலகட்டத்துல தான் மக்கள் மத்தியில முத்திரையை பதிச்ச நடிகர்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி, நகைச்சுவைக்கே பேர் போன நாகேஷ், எம் ஆர் ராதா போன்ற நடிகர்கள்லாம் இருந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல சினிமாவை வந்து ஒரு பொழுதுபோக்கா அப்படிங்கிறத தாண்டி இதை வந்து வாழ்க்கை கூட சம்பந்தப்படுத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க மக்கள். அது மட்டும் இல்லாம நடிகர்களை கொண்டாட ஆரம்பிச்ச காலகட்டமாவும் இதுதான் இருக்கு. சினிமா மூலமா பல செய்திகளை மக்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. சினிமாவை ஒரு செய்திகளை மக்கள் கிட்ட செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற கருவியா சினிமாவை பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். tamil சினிமால முத்திரை பதிச்ச நடிகர்களான நடிகர் திலகம் சிவாஜியாக இருக்கட்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இவங்களோட காலகட்டமான நைன்டீன் பிப்டிஸ் நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல தான் ஹீரோஸ்க்கு ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி மக்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்ச காலகட்டம். இந்த காலகட்டத்துல வந்து ஹீரோஸ் எல்லாம் எப்படி இருக்கணும் படத்துல காமிச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோக்கள் எல்லாருமே வந்து நிறைய பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களா, ஃபேமிலியை முன்னிறுத்தி இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் நல்ல குணங்கள். இந்த நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கிறவங்க தான் ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் பெரும்பாலான படங்கள்ல காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறமா நைன்டீன் செவன்டீஸ்லயும் நைன்டீஸ் எயிட்டிஸ்லயுமே வந்து tamil சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றினாங்க. அதுக்கு முக்கிய காரணமா சில டேரக்டர்ஸும் சில ஆக்டர்ஸும் அமைஞ்சிருந்தாங்க. யாரெல்லாம் அந்த டேரக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கே பாலச்சந்தர் அவர்களா இருக்கட்டும், பாரதி ராஜா போன்றவர்கள்லாம் வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணம். இவங்க மட்டும் இல்லாம இன்னும் பல டேரக்டர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆக்டர்ஸ் ஆன ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த் போன்றவங்களும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம். இந்த டேரக்டர்ஸ் எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகளை மக்கள் கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சாங்க அவங்களோட படங்கள் மூலமா. உமன் எம்பவர்மெண்ட், அர்பனைசேஷன், கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அந்த மாதிரியான டாபிக்ஸ்ல இந்த மாதிரியான கருத்துக்கள் கொண்ட படங்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த காலகட்டத்துல ரஜினிகாந்த், விஜயகாந்த் போன்ற நடிகர்களுமே வந்து tamil சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றினாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, கருப்பா இருக்கிறவங்களுமே ஹீரோவா நடிக்கலாம் அப்படின்றத இவங்க தான் கொண்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறமா இருக்கிறவங்க மட்டுமே தான் வந்து ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு அப்புறமா தான் கருப்பா இருக்கிறவங்களும் ஹீரோவா நடிக்கலாம், மக்களுக்கு நம்மளை போல ஒருத்தரும் வந்து ஹீரோவா நடிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே வந்து இந்த எரா வந்து ரொம்ப முக்கியமான எரா. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல tamil சினிமால இருக்கக்கூடிய கதைகள் தான் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு முன்னேத்துச்சு. அடுத்த காலகட்டமான நைன்டீன் நைன்டிஸ்ல தான் பல லவ் படங்கள், கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்ல நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம பொலிட்டிக்கல் படங்கள், எக்ஸ்பெரிமெண்டல் படங்கள், ஹை பட்ஜெட் மூவிஸ் எல்லாமே tamil சினிமால வர ஆரம்பிச்சிச்சு. இந்த காலகட்டத்துல கமல்ஹாசன் அவர்கள் வந்து பல வகையான எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம director shankar கிராபிக்ஸ் மூலமா ரியாலிட்டி, அதாவது இமேஜினேஷன்ல இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து படத்துல காமிக்க முடியும் அப்படிங்கிறத காமிச்சாரு. அதனால இந்தியன் ஜீன்ஸ், முதல்வன் போன்ற படங்கள் மூலமா நிறைய விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் காமிச்சிருப்பாங்க. இப்படி அட்வான்ஸ்டு டெக்னாலஜி மூலமா director shankar அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் அடுத்த கட்டத்துக்கு tamil சினிமாவை முன்னேத்தினாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல படங்கள்ல வந்து ஜாதி பெயர்களை மென்ஷன் பண்ணியோ இல்லைன்னா ஜாதி பெயர்களை டைட்டிலா வச்சியோ அதை குளோரிஃபை பண்ணி காட்டுற மாதிரியான படங்கள் வந்து இந்த காலகட்டத்துல நிறையவே வந்துச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சின்ன கவுண்டர், தேவர் மகன் போன்ற படங்கள் எல்லாமே வந்துச்சு. அதுல ஹீரோயிசம் காமிச்சு குளோரிஃபை பண்ண காலகட்டமும் இதுதான். எம்ஜிஆர், சிவாஜி அவங்களோட காலகட்டத்துல ஹீரோஸ் எல்லாருமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டா, நீட் அண்ட் கிளீனா, ரொம்ப பிரின்சிபல்ஸோட இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா நைன்டீன் நைன்டிஸ்ல இந்த காலகட்டங்கள்ல தான் ஹீரோஸ்க்கு வந்து ஒரு கிரே ஷேட் கொடுத்து ரொம்ப இம்பர்ஃபெக்டா இருக்கிறதும் ஹீரோயிசம் தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஹீரோயிசம் அப்படிங்கிறதே வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸ்ல இருந்ததுக்கும் நைன்டீன் நைன்டிஸ்லயுமே வந்து மாறுபட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில பல வகையான எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ் எல்லாம் எடுத்தாங்க. Director Shankar, director Mani Ratnam, director Vetrimaaran, director Bala இந்த மாதிரியான இயக்குநர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்குன்னே தனி ஸ்டைலு இல்லை அவங்களோட சிந்தனைகளை வந்து படமா எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த இவங்களுமே நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ் எடுத்த ஒரு காலகட்டம் தான் இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி. இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில எம்ஜிஆர், சிவாஜி அவங்களோட காலகட்டத்தில் இருந்த ஃபேன் பேஸ் மாதிரி விஜய், ரஜினி, கமல் போன்றவர்களுக்குமே ஒரு தனி ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் வந்து கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டென்ல இன்னொரு ஒரு தனி எரா வந்து tamil சினிமால பிகின் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் இயக்குனர் pa ranjith, மாரி செல்வராஜ் தான். இவங்க தலித் சினிமா அப்படின்ற ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்ணாங்க. pa ranjith அவர்கள் அவங்களோட கிரியேட்டிவிட்டி மூலமா மைனாரிட்டிஸோட ரியாலிட்டியை காமிக்க ஆரம்பிச்சாங்க. tamil சினிமால இது வரைக்கும் காட்டாத ரியாலிட்டிஸை ஒரு புது முகங்களை, தலித்ஸோட புது முகங்களை காமிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் ஸ்டீரியோ டைப் பண்ணப்பட்டது எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சு அவங்களோட படங்கள்ல காமிச்சாங்க. அமைதி படங்கள்ல ஆரம்பிச்சு தலித் சினிமால வந்து நிக்குது இப்போ tamil cinema. Experimental movie, political movie, commercial movie, ஹை பட்ஜெட் மூவி அப்படின்னு சொல்லி tamil சினிமால பல வகையான படங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ தலித் சினிமால வந்து நிக்குது. அது மட்டும் இல்லாம இயக்குனர்கள் அவங்களோட சிந்தனைகளை பல வகையான ரியாலிட்டிஸை அவங்களோட ஸ்டைல்ல மக்களை யோசிக்கிற வைக்கிற மாதிரியான கருத்துக்களை படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான படங்கள் எடுத்துட்டு இருக்கிறதுனால கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் வந்து நம்ம tamil சினிமால மிஸ் ஆகிருச்சு. இந்த டைம்ல இப்போ மலையாள படங்களான மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு போன்ற படங்கள்லாம் வர ஆரம்பிச்சு அந்த சினிமா வந்து இப்போ வந்து ஹிட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல இப்போ மோலிவுட் இண்டஸ்ட்ரி வந்து பயங்கரமா ஹிட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோல tamil cinema ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து இப்போ எங்க வந்து நிக்குது அப்படிங்கறத பார்த்தோம். tamil சினிமாவோட எவல்யூஷனை பத்தி இந்த வீடியோல பார்த்தோம். ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.